குறைதீர் முகாமில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு மேயர், துணை மேயர், துணை ஆணையர், மாநகர நல அலுவலர், உதவி ஆணையர், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வாராந்திர முகாம் பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 வருஷமா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. இங்க தெற்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 15 முகாம்களுக்கு மேல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 286 655 மனுக்கள் கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. பெண்டிங்ல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 26 மனுக்கள் மட்டும்தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா நமக்கு வருவாய் பிரிவு, சொத்து மாற்றம் சம்பந்தமா, குடிநீர் தேவை, ரோடு வசதி வேண்டும், சுகாதாரம் சம்பந்தமான மனுக்கள் எல்லாமே வருது. அதுல நம்ம முடிஞ்ச அளவுக்கு உடனுக்குடனே வந்து தீர்வு கண்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மனுக்கள் இல்லாம நம்ம வந்து வாட்ஸ்அப்ல வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வாங்குறோம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட டோல் ஃப்ரீ நம்பர்ஸும் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதையுமே நாம வந்து மனுக்களா கன்சிடர் பண்ணி உடனே உடனே எல்லா குறைகளையுமே தீர்வு கண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல பொதுமக்கள் கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட வடகிழக்கு பருவமழை காலம் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த மழையில சிரமம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இப்பவே வந்து நம்ம பிளாஸ்டிக் பயன்பாடை குறைச்சிட்டு நம்ம குப்பைகளை வந்து டெய்லி எல்லாருக்கும் வண்டி வருது, தினமும் எல்லா தெருவுக்குள்ளயுமே நம்ம வந்துகிட்டு இருக்கோம். அதை வந்து எல்லாரும் தரம் பிரிச்சு கொடுக்கணும், மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல பொதுமக்கள் கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரியும். அது நம்மளோட மாநகராட்சி பணிகள் சம்மந்தமாக சொத்து வரியாக இருக்கட்டும், பேர் மாற்றமாக இருக்கட்டும், புதியதாக வரி விதிப்பு, ரோடு வசதி, காணு, இதெல்லாம் இந்த முகாம் வரப்போய் தான் இந்த சவுத் சோன் வந்து ஏற்கனவே பஞ்சாயத்துலேருந்து எடுக்கப்பட்ட பகுதி. முத்தியாபுரமாக இருக்கட்டும், பாதி மேலவட்டாலேருந்து வந்த அத்திமரப்பட்டி பஞ்சாயத்து எல்லாம் இதுக்கு அடிப்படை தேவையிலே கடந்த 10 ஆண்டு ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்து வாய்ப்பு கொடுத்ததில் எல்லா பகுதியும் இப்போ என்ன வார்டு இருக்கோ, இங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 9 வார்டு இருக்குது, ஒரு வார்டு நடுவில் இருக்குது, ஃபோர்வேலே இருக்கும், அது இதை 10, அது போக 5 வார்டு அங்கே இருக்குது. அதுக்குள்ளே எல்லா பணிகளும் நிறைவு பெற்றிருக்கு. அது ஒரு சந்தோஷமாக சொல்லிக்கிடுறோம். ஏன்னா சின்ன சின்ன சந்தா இருக்கட்டும், 4 அடி பவர் பிளாக்காக இருக்கட்டும், தண்ணி கட்டுற இடம் 22, 23, 24, 25 எந்தெந்த பகுதியில் கட்டி வரணுமோ 25ஓட எல்லா பகுதியிலையும் முடித்து தண்ணியும் கெட்டாத அளவுக்கு கொண்டு போயாச்சு. அது நம்ம கோரம்பலத்தோட சர்ப்ளஸ் 12 கிலோமீட்டர் வெளியே போனாலும் சரி, திருச்செந்தூருக்கு போகிறவங்கெல்லாம் நம்ம மெயின் ரோட்டில் போனாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன பண்ணி கொடுக்கணும், எங்கெங்கெல்லாம் தண்ணி கட்டும், பம்பு ரூம் இருக்கிறதுக்கு பைபாஸ் ஆக காணும் இருக்கும், பம்பு ரூமும் அடிஷ்னலாக இருக்குது. அந்த வடிகால்லாம் நடைபெறுது. இன்னும் இந்த ட்ரையலுக்கு சில இது எர்தன் ட்ரெயின் இருக்கும், நம்ம ப்ரீகாஸ்ட் பண்ணது இருக்கும், அதிலே தண்ணி கட்டலை. அதனால் வருங்காலம் தண்ணியும் கட்டாதுன்னு சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம 24 24/7 இங்கே தான் வேலை நடக்குது. அது ஒரு இந்த மழையினால் நிறுத்தி போட்டோம். இன்னொரு 5 வார்டுக்கு அதுவும் மிக விரைவில் வந்துடும். மீட்டரெல்லாம் பொருத்தணும்னா நடைமுறைக்கு வந்துடும். அதுபோல் நம்ம லைட்டு ரொம்ப நாளாக வந்து நம்ம உங்களோட கோரிக்கை, முள்ளக்காரில் இருந்து காமராஜ் காலேஜ் வரைக்கும் லைட் ஏறல இல்லைன்னு இருக்கிறதுலே நிறைய அடி வாங்கினது வந்து இந்த லைட் இங்கே தான். ஏன்னா லாரி மோதுனது, நைட்டில் மோதி போயிடுறது, அதில் ஷார்ட் சர்க்யூட் ஆனாலும் 10 லைட்டு, 20 லைட்டு, 30 லைட்டுன்னு 50 மொத்த மொத்தமாக போயிருக்கு. இப்போ நான் வர்ற வழியிலே எண்ணிட்டு வந்தேன், கிட்டத்தட்ட 15 போஸ்டே காணும். பெட் இருக்குது, போஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நம்ம மாநகராட்சிக்கு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா உடனே அந்த லாரியில் கிளைம் எடுத்துக்கலாம். லைட்டை உடச்சி போட்டோன்னா அப்படின்னு ஒரு அவங்க எஃப்ஐஆர் கொடுக்காங்கிறத இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது அவங்க வண்டியை மட்டும் பார்த்துக்கிறாங்க, நம்ம அரசாங்க சொத்து சேதம் அடையுது. அதையும் நீங்கள் மாநகராட்சி பொதுமக்களோ இங்கே இருக்கிற யாரும் நம்மளோட கால் சென்டர் நம்பரில் நீங்கள் கால் பண்ணால் அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் அதில் அந்த லைட்டு அனைத்துமே உடனடியாக சரி செய்யப்படும் படிப்படியாக. அதாவது முள்ளக்காரில் இருந்து ஏற்கனவே நம்ம பல்க் ஜங்ஷனில் ஒரு ஐமாஸ் லைட்டு அங்கே பழசு இருந்தாலும் அதை புதுப்பிச்சு ஒன்று சைடில் மாட்டப்படும். அப்போ ஒரு 4 இடத்துல முக்கியமான ஜங்ஷன் மாதிரி. இப்போ நீங்கள் அத்திமரப்பட்டி ரோட்டில் திரும்புகிறோம், நம்ம சவுத் ஜோன் ஆஃபீஸ் வர்றதுக்கு அதுவும் நைட்டில் டார்க்காக தான் இருக்கும். அதில் ஒரு மினி மாஸ்டுமே இருக்கும். சாண்டி அண்ட் கோ பக்கத்துலையாக இருக்கட்டும், பல்க்கு பக்கத்தில் ஒரு 4 இடத்துல வச்சுருக்கோம். அது ப்ரைவேட்டோட யார் இணைஞ்சு வராங்களோ பண்ணுவோம். மற்றபடி ரெகுலராக உள்ள லைட் நம்ம மாநகராட்சி பண்ணிடணும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக இந்த சவுத் ஜோனில் எல்லாம் நான் 15 வார்டுக்கும் சொல்லிடுறேன். டவுனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் சேர்த்து ஃபைனலாக இருந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட், சேவிங்ஸ் ரோடு எல்லாமே சேர்த்து அனைத்து ரோடும் போடப்பட்டது. இனிமே ரோடு வந்தாலும் அதுக்கு ரோடு முடிஞ்சிரும்னு நினச்சிட வேண்டாம். இப்போ நீங்கள் தர்ற மனுவும் ப்ரியாரிட்டி அடிப்படையில் இங்கே நேரடியாக வர்ற மனு முதல்ல நம்ம கவுன்சிலர் கொடுக்குறது, ஆன்லைனில் கொடுக்குறது, ஆணையாளர் ஆய்வுக்கு போச்சில் வர்றது, அதுபடி பணி நடக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் மழைக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நம்ம கமிஷனர் மாவட்டத்திலேருந்து அதிகாரியாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்றி. மற்றும் பொதுமக்கள் எந்த மழை வந்தாலும் ரெடியாக இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ தெரியாது, அவர் முகமும் தெரியாம போயிடும்.
போன மாதம் கொடுத்தீங்களா? என்ன சொன்னாங்க? தண்ணி சார்ஜ் தான் வீட்டுக்கே மாற்றணும் டொமஸ்டிக். 100 ரூபா கேட்டீங்களா?
உட்காருங்க.